ஹாய் ஆல், உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. கேஜி பசங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குட்டி டிப்ஸ். எஜுகேஷனெல்லாம் இந்த மாதிரி ஷீட்டில் தானே சொல்லி கொடுப்பீங்க, பென்சிலில் எரேஸ் மார்க் பண்ணி எரேஸ் பண்ணுற மாதிரி தானே சொல்லி கொடுப்பீங்க. அது ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிற டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ எனக்கு தோணுது. இப்படி விசிபிளாக இருக்க ஒரு கவர் மாதிரி இருந்துச்சுன்னா, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அது உள்ளே அது உள்ளே போட்டுருங்க. அந்த ஏ ஃபோர் ஷீட்டை உள்ளே போட்டுட்டு இந்த ஸ்கெட்சில் சொல்லி கொடுத்தீங்கன்னா A for apple, B for B for என்ன இருக்குது பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டீங்க, அவங்க மார்க் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஈர துணியில் வைப் பண்ணால் போதும், தொடச்சினா போதும். நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருவீங்க. ஈஸியாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா mom&son சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye all, good night.